இன்னைக்கு சாமுவேலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எந்த கோத்திரத்தான், எப்படிப்பட்டவர்னு சொல்லி பார்க்க போகிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, சாமுவேலின் தீர்க்கதரிசி. அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் 1ஆவது வசனத்தில் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, எப்ராஹிம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் என்னப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பேர். அவன் எப்ராஹிம் சூப்புக்கு பிறந்த தோவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன் சொல்லி கூறப்பட்டிருக்கு. ஆனால் இதில் வந்து என்னென்னா, அன்னாள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க, அப்படி தானே? அதுக்கு முன்னாடி அன்னாள் ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க, நான் வந்து கர்த்தருக்கு வந்து என் பிள்ளைய வந்து நான் ஒப்பு கொடுக்குறேன், அவன் வந்து ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் என்ன பண்ணுவான்னா பணிவிடை செய்வான்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கான், அவன் தலை மேலே சவரங்கத்தி படல் ஆகாதுன்னு சொல்லி 11ஆம் வசனத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு. ஆனால் இவர் எந்த கோத்திரம்னு நமக்கு தெரியாது, அப்படி தானே? ஆனால் இதில் 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்தில் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, அவர் லேவி கோத்திரத்தான்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. எப்படின்னா, லேவியின் குமாரர் பட்டியலில் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கு. 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் லேவியின் குமாரன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இவரை பற்றி எங்கே போட்டிருக்குன்னா, 27ஆம் வசனம் 1 நாளாகமம் 6:27 என்ன கூறப்பட்டிருக்கு, இவன் குமாரன் எலியாப், இவன் குமாரன் எரோகாம், இவன் குமாரன் எல்கானா என்று கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? எல்கானாவோட குமாரன் சாமுவேல் சொல்லி கூறப்பட்டிருக்கு. ஆனால் அதில் சாமுவேலோட பிள்ளைகள் பேர் வந்து வஷ்ணி, அபியான் போட்டிருக்கு. ஆனால் இங்கிலீஷ் பைபிள் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, யோவேல்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. இதுக்கு உதாரணம் என்னென்னா, 1 சாமுவேலில் வந்து கூறப்பட்டிருக்கு. என்ன கூறப்பட்டிருக்குன்னா, 1 சாமுவேல் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜா வந்து ஏற்படுத்தணும், உங்கள் பிள்ளைகள் வந்து எங்களை வந்து சரியாக பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும்போது 1 சாமுவேலில் 8ஆம் அதிகாரத்தில் என்ன கூறப்பட்டிருக்கு, யோவேல் 2ஆம் வசனத்தில் யோவேல், அவருடைய ரெண்டாவது பையன் பேர் அபியான்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. ஆனால் 1 நாளாகமத்தில் வஷ்ணி அபியான் கூறப்பட்டிருக்கு. ஆனால் இங்கிலீஷ் பைபிளில் என்ன கூறப்பட்டிருக்குன்னா, அதே வசனத்தில் 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் என்ன கூறப்பட்டிருக்கு, the son of Samuel Joel the first born and Abijah the second son. அதே போல் எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதே 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்தில் இவன் எல்கானாவின் குமாரன் சொல்லப்பட்டு இவன் யோவேலின் குமாரன் கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? ஆமாம், இவன் யோவேலின் குமாரன். 33வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, யோவேலின் குமாரன், இவன் சாமுவேலின் குமாரன் சொல்லி கூறப்பட்டிருக்கு. ஸோ சாமுவேல் வந்து எந்த புத்திரன், லேவி கோத்திரத்தான்னு சொல்லி அழகாக பைபிள் விளக்கமாக தெரியும்.